அனைவருக்கும் வணக்கம். பிரகலாத் பயிலகத்திலிருந்து உங்கள் பிரவீன்குமார். டுடே வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லெவல்த்து எத்திக்ஸில் இருக்கிற செவன்த்து லெசனில் அறவியலின் இயல்பும் அறச்செயல்களும், அதில் வந்து திருக்குறள் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப குட்டியாக ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் இதில் வந்து நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் வர கண்டென்ட் வந்துட்டு அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லெவல்த்து எத்திக்ஸில் செவன்த்து லெசன் அறவியலின் இயல்பும் அறச்செயல்களும் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ மனிதனுடைய வாழ்வில் வந்து உறுதி பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னென்ன திருவள்ளுவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அறம், பொருள், இன்பம், வீடு பேர், இந்த நாலும் தான் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு உறுதி பொருட்கள். ஆனால் இதில் திருவள்ளுவர் வீடு பேறு என்பதை பற்றி அவர் சொல்லவே இல்லை. ஓகேங்களா? அது தனியாக வந்து எந்த ஒரு கான்செப்ட்லேயும் வந்து சொல்லலை. அறம், பொருள், இன்பம் இது மூணுத்தை மட்டும் தான் சொல்லியிருப்பார். அப்படி அந்த மனுஷன் வந்து வாழணும்னா எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மனுஷன் வந்து அ அற வழியில் நின்று நிற்க வேண்டும். அற வழியில் நின்று எல்லா விஷயத்தையும் வந்து செய்யணும். அப்படி அந்த அறத்தின் அடிப்படையில் வந்து பொருளை வந்து ஈட்டணும். அதேமாதிரி அதற்கு பின் அந்த ஈட்டப்பட்ட பொருளை வைத்து இன்பம் வந்து நுகர வேண்டும். இன்பமாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதற்கு ஒரு திருக்குறள் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு பசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, உடல் உயிரை வருத்துற பசி இருக்கக்கூடாது. இது உடல் உயிரை வருத்துற பசி இருக்கக்கூடாது. தீராத நோய்ன்றது இது இங்கே இருக்கக்கூடாது. அழிக்கும் பகையும் இல்லாத நாடு, அந்த நாடு தான் சிறந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறாரு. நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாடா வளர்ந்தரு நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போது நம்ம ஒரு செல்வத்தை தேடி தன் மக்களை வந்து பிற இடத்துலலாம் அலைய வைக்கக்கூடாது. ஓகேவா? அலைய வைக்காமல் எல்லா செல்வமும் வந்து நம்ம நாட்டிலேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்படி அலைய வச்சாலோ இல்லைன்னா மற்ற நாட்டுக்கு வந்து தன்னுடைய குடிமக்கள் குடிபெயர்ந்தாலோ அந்த நாடு சிறந்த நாடாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாருங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் வந்து என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பாருங்கள். மூணு விஷயம். என்னென்ன விஷயம்? பசி இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, மூணாவது அழிக்கின்ற பகை. இது மூணு இல்லைன்னா அந்த நாடு சிறந்த நாடியா, வேறு லெவலில் இருக்கும், நீ என்ஜாய் பண்ணலாம்யா அப்படின்றாரு. ரெண்டாவது, இப்போ ஒரு உனக்கு வந்து ஒரு வாழ்வுக்கு வந்து தேவையானது என்னது? செல்வம். அந்த செல்வத்தை வந்து நீ போயிட்டு மற்ற நாடுகளில் மற்ற இடத்துல தேடக்கூடாது. அதுக்கு உண்டான எல்லா கான்செப்டும் வந்து உன்னுடைய நாட்டிலேயே உனக்கு கிடைக்கணும். நீ உன்னுடைய நாட்டிலேயே வந்து ஏர்ன் பண்ணணும். அந்த மாதிரி இருந்து நீ வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டாலே போதும், அந்த நாடு சிறந்த நாடு. வேறு நாட்டுக்கு நீ வந்து போனேன்னா அந்த நாடு சிறந்த நாடாக வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செவன்த்து லெசனில் அறிவியலின் இயல்பும் அறச்செயல்களும் வந்து லெவல்த் எத்திக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப சின்ன டாபிக் தான். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது லெவல்த்து பாலிட்டியில் வந்து அந்த டாபிக் வந்து பார்ப்போம். ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.